மாதத்தேர்வில் 2 பாரா கொடுத்துருக்காங்க. அதை படித்து பார்த்து அதற்குண்டான கேள்விகளுக்கு உண்டான விடைகளை கீழே வந்து நம்மளை எழுத சொல்லியிருக்காங்க. காற்றை உள்ளிழுக்கும் வெளியிழுக்கும் நுரையீரலுக்கு அனுபவம் உதவுவது வந்து சுவாச தசை. அடுத்தாக கொழுப்பை செரிக்க உதவு வந்து கணைய நீர். மூன்றாவதாக ஆக்சிஜனேற்ற ரத்தத்தை எடுத்து செல்வது வந்து 1 மற்றும் 2. சரிங்களா? நுரையீரல் தமனி மற்றும் சிரைகள், நுரையீரல் சிரை மற்றும் தமனிகள். அதற்கு அடுத்தபடியாக எது வந்து மூளையினுடைய பாகம் அல்ல அப்படின்னு கேட்டிருக்காங்க. தண்டுவடம்ங்கிறது தான் மூளையினுடைய பாகம் அல்ல. மூளையை வந்து இணைக்குது வந்து தண்டுவடம் தான், ஆனால் மூளையினுடைய பாகம் அல்ல. அடுத்தாக நானே செய்வேன் வருது. கொடுக்கப்பட்டுள்ள படத்தில் காண்பது போல் ஒருவர் இரு கட்டப்பட்டுள்ள கயிற்றின் மீது நடக்கும்போது அவருடைய உடலை சமநிலையில் வைத்திருக்கும் உறுப்பு எதுன்னு பார்த்தீங்கன்னா நடுமூளை. அடுத்து இரண்டாவது கேள்வி முன்மூளை. அடுத்து இரண்டாவது கேள்விக்கு வந்து முன்மூளை. அடுத்து வந்து மூன்றாவது கேள்விக்கு நாசி, மூச்சுக்குழல், மூச்சு சிற்றறை அப்படின்றதான் சரியான விடை. நான்காவது கேள்வி தவறான இணையை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காங்க. இதயத்தின் அறைகள் 5ன்னு கொடுத்துருக்காங்க. அதுதான் வந்து தவறு. மற்ற எல்லாமே சரி. இதயத்தின் அறைகள் வந்து 4 தான் வரும். 5 செரிமான மண்டலத்தில் வந்து இரண்டாவது ஆப்ஷன் தான் சரியான விடை. 6 வந்து படத்தில் அம்புக்குறியிட்ட பாகம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அம்புக்குறியிட்ட பாகம் வந்து சிறுநீர் குழாய். சிறுநீர் குழாய் தான் அம்புக்குறியிட்ட பாகம். அடுத்து வந்து ஏழாவது சிறுநீரகத்தின் பணி என்னன்னு கேட்குறாங்க. ரத்தத்தை சுத்திகரித்து வெளியேற்றுதல். அடுத்ததாக எட்டாவது கேள்வி 8, 9 மற்றும் 10வது கேள்வி வந்து சுவாச மண்டலத்தின் முதன்மை உறுப்பு எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சுவாச மண்டலத்தின் முதன்மை உறுப்பு வந்து நுரையீரல் தான். சரிங்களா? அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.